அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் போன்ற மாணவ மாணவிகளே, நான் உங்களுக்கு மத்தியில் குழந்தை வளர்ப்பு முறை என்ற தலைப்பில் சிற்றுரையாற்ற வந்துள்ளேன். பிறக்கும் போது எல்லா குழந்தைகளும் நல்ல குழந்தைகளாக பிறக்கின்றார்கள். அவர்கள் தீயவர்களாக ஆவது பெற்றோர்கள் வளர்க்கும் முறையில் தான் உள்ளது. ஒரு விலங்கு எப்படி முழு வளர்ச்சி பெற்ற விலங்கை பெற்றெடுக்கிறதோ அதே போல எல்லா குழந்தைகளுமே இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கின்றார்கள். விலங்குகள் அங்க குறைவுடன் பிறப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? முழுமையான விலங்கை அங்க சேதப்படுத்துவது போல் பெற்றோர்கள் தான் குழந்தைகளை இயற்கையான மார்க்கத்தை விட்டு திருப்பி யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ நெருப்பணங்கிகளாகவோ ஆகி வருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது. குழந்தைகளை பெற்றெடுப்பது பெரிய விஷயம் அல்ல. ஏனென்றால் ஆடு, மாடு, கோழி, குதிரை என்னும் கோடிக்கணக்கான உயிர்களும் புட்டெடத்தான் செய்கின்றன. பெற்றெடுத்த குழந்தைகளை சரியான அடிப்படையில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாக வளர்ப்பதில் தான் பெற்றோரின் திறமை உள்ளது. பல பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் குழந்தை வளர்ப்பதில் தவறு செய்து விடுவதால் பிள்ளைகள் தவறான பாதைக்கு சென்று விடுகிறார்கள். சில பெற்றோர்கள் பிள்ளைகளின் தவறான விருப்பத்திற்கு கட்டுப்பட்டு மார்க்கம் தடுத்த காரியங்களை செய்து விடுகின்றனர். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு சோதனையாகவும் அல்லாஹ் நினைப்பை விட்டும் திரும்பக்கூடியவர்களாகிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். உங்களின் மக்கள் செல்வமும் பொருள் செல்வமும் சோதனை என்பதையும் அல்லாஹ்விடம் மகத்தான கூலி உண்டு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். நாம் நம்முடைய குழந்தைகளை வீரர்களாக வளர்க்க வேண்டும். பேய் வருகிறது, பூச்சாண்டி வருகின்றான் என்றெல்லாம் கூறி சிறு வயதிலேயே பிள்ளைகளுக்கு பயத்தை ஏற்படுத்தி விடுகிறோம். இதனால் அவர்கள் பெரியவர்களாக ஆன பின்பும் பேய் பற்றிய பயம் அவர்களை விட்டு அகல்வதில்லை. வீர தீர சாகசங்களை செய்ய விடாமல் பயம் அவர்களை தடுத்து விடுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர் ஆவார். தன் பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். பெண் மனைவி தன் கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாளி ஆவாள். தன் பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து அது விசாரிக்கப்படுவார். அறிவிப்பாளர் இப்னு உமர் அலி. நூல் புகாரி இரண்டாயிரத்தி நானூத்தி ஒன்பது.
பெற்றோர்களின் அலட்சிய போக்கினால் பிள்ளைகள் தவறான பாதைக்கு சென்றால் மறுமையில் பெற்றோர்களுக்கு எதிராக பிள்ளைகளே அல்லாஹ்விடத்தில் வாதிடுவார்கள். தம் பேர குழந்தைகளில் ஒருவர் தவறு செய்ய முற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தடுத்ததோடு அவருக்கு நல்ல உபதேசம் செய்தார்கள். மரத்தின் அறுவடையின் போது பேரிச்சம்பழத்தின் ஜக்காத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கிடையே கொண்டு வரப்படும். இவ்வாறு ஒவ்வொருவரும் தந்தமது பேரிச்சம்பழம் கொண்டு வந்ததும் அதுவும் பெரும் குவியலாக மாறிவிடும். சிறுவர்களான ஹசன் அலி, ஹுசைன் அலி அக்குவியலிலே விளையாடுவார்கள். அவ்விருவரில் ஒருவர் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து தம் வாயில் போட்டார். இதை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அவரை தடுத்து, முகமதின் குடும்பத்தினர் ஜக்காத்தின் பொருளை உண்ணக்கூடாது என்பதை நீ அறியவில்லையா என கேட்டார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து. பிள்ளைகளை சபிக்க கூடாது. பிள்ளைகள் தவறு செய்யும் போது தாய்மார்கள் காதால் கேட்க முடியாத கெட்ட வார்த்தைகளால் திட்டுகிறார்கள், சபிக்கிறார்கள். இதனால் தான் பெண்கள் அதிகமாக நரகத்திற்கு செல்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கோபம் ஏற்படும் போது நிதானத்தை கடைபிடித்து குழந்தைகளை திருத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு வாய்மையாளர் அதிகமாக சாப்பிடுபவராக இருக்கத்தகாது என்று சொன்னார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் ஐயாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. கல்வி கற்றுத்தர வேண்டும். குழந்தைகளை கல்வி பெறச் செய்வது குழந்தை வளர்ப்பில் மிக முக்கியமான அம்சம். மார்க்க கல்வி, உலக கல்வி ஆகிய இரண்டையும் குழந்தைகள் பெறச் செய்வது மிக அவசியமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மூன்று செயலை தவிர மற்ற அனைத்தும் நின்றுவிடும். ஒன்று, நிலையான தர்மம். இரண்டு, பயன் பெறப்படும் கல்வி. மூன்று, அவனுக்காக பிரார்த்திக்கும் அவன் நல்ல குழந்தை. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. உபதேசம் செய்ய வேண்டும். பிஞ்ச உள்ளத்தில் முதலில் விதைக்கின்ற கருத்துக்கள் அவரிடம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு முஸ்லிம் அல்லாஹ் பற்றி அறிந்து வைத்திருக்கின்ற விஷயங்களை நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அவர்கள் பெருமானிலேயே சொல்லிக் கொடுக்க வேண்டும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் அந்த பிஞ்சு உள்ளத்தில் நச்சை விதைப்பது போல் குழந்தை பருவத்தில் உபதேசம் செய்யாமல் சினிமா காட்சிகளை காண்பித்து கெடுத்து வருகின்றனர். என் அருமை மகனே, கடுகு விதையால ஒரு பொருள் இருந்தும் அது பாறைக்குள்ளேயோ வானங்களிலோ பூமியிலோ இருந்தாலும் அல்லாஹ் அதை கொண்டு வருவான்.
நுட்பமானவன், நன்கறிந்தவன். என் அருமை மகனே, தொழுகை நிலைநாட்டு, நன்மையை ஏவு, தீமையை தடு, உனக்கு ஏற்படுவதை சகித்துக் கொள். அது உறுதிமிக்க காரியமாகும். மனிதர்களை விட்டும் உனது முகத்தை திருப்பிக் கொள்ளாதே. பூமியில் கர்வமாக நடக்காதே. கர்வம் கொண்டு பெருமை அடிக்கும் எவரையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். நீ நடக்கும் போது நடுக்கத்தை கடைபிடி. உனது குரலை தாழ்த்திக்கொள். குரல்களில் குரல்களில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும் என்றும் அறிவுரை கூறினார். அல் குர்ஆன் முப்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் பதினாறாவது வசனம். சிறுவராக இருந்த இப்னு அப்பாஸ் அலிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான உபதேசங்களை செய்துள்ளார்கள். இந்த உபதேசத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளும் பொன்னால் பொறிக்கப்பட வேண்டியவை. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிலைநிறுத்த வேண்டிய முத்தான அறிவுரையாகும். சிறுவனே, உனக்கு நான் சில உபதேசங்களை கற்றுத் தருகிறேன். அதன் மூலம் அல்லாஹ் உனக்கு பயன் தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீ அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பேணுதலாக நடந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நீ பேணுதலாக நடந்து கொள், அவனை நீ உன்னுடன் காண்பாய். நீ சந்தோஷமாக இருக்கும் போது அல்லாஹ் நினைத்துப்பான். உனக்கு சிரமம் வரும்போது அல்லாஹ் உன்னை நினைப்பான். கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடமே கேள். உதவி தேவையாக இருந்தால் அல்லாஹ்விடம் உதவி தேடு. நிச்சயமாக சமுதாயம் உனக்கு நன்மை செய்வதற்காக ஒன்று செய்தாலும் அல்லாஹ் உனக்கு எதை விதியாக்கி விட்டானோ அதை தவிர வேறு நாளும் உனக்கு நன்மை செய்து விட முடியாது. அவர்கள் உனக்கு தீங்கு செய்வதற்காக ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் உனக்கு எந்த தீங்கை விதியாக்கி விட்டானோ அதை தவிர வேறு நாள் உனக்கு தீங்கு செய்துவிட முடியாது. எழுதுகோள்கள் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏரிகள் தாண்டி விட்டன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் அலி, நூறு திர்மிதி இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது. அருமை பெற்றோர்களே, நாம் நம்முடைய குழந்தைகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் வளர்ப்பதன் மூலம் ஈருலகில் உள்ள வெற்றியையும் அடைபவர்களாக நம்முடைய குழந்தைகள் உருவாக்கப்படுவார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நாம் நம்முடைய குழந்தைகளும் ஈருலகில் வெற்றியடையும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் போன்ற மாணவ மாணவியர்களே, நான் உங்களுக்கு மத்தியில் மாமியாரின் பணிவிடையும் மார்க்கத்தின் நிலைப்பாடும் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்துள்ளேன். இதை கேட்டு பயனடைந்த நன்மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆற்ற அருள் புரிவானாக.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு பெண் புத்தி பின் புத்தி, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்றெல்லாம் பெண்ணினத்தை இழிவுபடுத்தி பல்வேறு பழமொழியில் நடைமுறையில் கூறப்படுகின்றன. அறியாமை காலத்தில் பெண்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கப்படவில்லை. பெண்களுக்கு ஆன்மா இருக்கிறதா என்றெல்லாம் ஆய்வு செய்யப்பட்ட காலம் அது. இன்றைய காலத்திலும் பெண்களை ஒரு போக பொருளாகத்தான் கருதப்படுகின்றன. ஆனால் உண்மையிலே பெண்களுக்குரிய உரிமைகளை வழங்கி அவர்களுக்குரிய கடமைகளை தெளிவுபடுத்திய ஒரே மார்க்கம் இஸ்லாம் தான். பெண் உரிமை பறிக்கப்பட்ட காலத்தில் வல உன்ன நிஸ்ஸுல்லதியாலே ஹின்னபின் மாருஃபி, பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போல அவர்களுக்கு உரிமைகளும் சிறந்த முறையில் உள்ளன. அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி இருபத்தி எட்டு என்று பெண் உரிமை போற்றிய மார்க்கம் தான் இஸ்லாம். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் மார்க்கம் தெரியாத காரணத்தினால் பெண்களுக்கு பல்வேறு விதமான கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன. பெண்களுக்கு சொத்துரிமை மறுக்கப்பட்டது. பள்ளியில் சென்று தொழுவது, மனதிற்கு பிடித்த ஆண்மகனை திருமணம் செய்தல், மகர் என்னும் மனக்கொடையை மறுத்தல், பெண்களை லட்ச கணக்கில் வரதட்சணை கொடுத்து திருமணம் செய்யும் அவல நிலை, இத்தான் என்ற பெயரில் பெண்களை இருட்டடையில் அடைத்து வைப்பது, இது போன்ற கொடுமைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் இன்று தௌஹீத் பேரெழுச்சிக்கு பின்னால் பெண்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள் வெகுவாக குறைகிறது என்றே கூற வேண்டும். இன்று பெண்கள் மதரசாக்கள் அதிக அளவில் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் ஆண்களை விட பெண் ஆலிமாக்களின் எண்ணிக்கை பெருகிக் கொண்டே வருகிறது. நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இளம் பெண்கள் ஓரளவினர் பல்வேறு விதமான மார்க்க சட்டங்களை தெரிந்தே வைத்துள்ளன. ஆனாலும் அதில் சில விஷயம் மார்க்கம் என்ற பெயரில் தவறாக விளங்கிக் கொள்கின்றன. இன்று அனைத்து சமுதாயத்திலும் மாமியார் கொடுமை என்பது எழுதப்படாத ஒரு நடைமுறையாகவே இருந்து வருகிறது. தன்னுடைய மகனுக்கு மனைவியாக வந்துவிட்ட காரணத்தினால் தன்னுடைய மருமகளை ஒரு அடிமை பெண்ணை போன்றும் ஒரு வேலைக்காரியை போன்றும் நடத்தக்கூடிய அவல நிலை என்று காணப்படுகிறது. தன்னுடைய மருமகள் தெரியாமல் ஒரு சிறுதவறு செய்து விட்டாலும் அதை ஊதி பெருசாக்கி பந்தயத்தை கூட்டக்கூடிய நிலை என்று சில மாமியார்கள் உருவாக்கி விடுகின்றன. மாமியார் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டி என்ற வழக்கத்தில் உள்ள இந்த பழமொழி மாமியாரின் ஆதிக்கத்தை தான் படம் எடுத்து காட்டுகிறது. ஆனால் அனைத்து மாமியார்களும் இப்படிதான் என்று கூறிவிட முடியாது. தான் பெற்ற மகளை விட மருமகளை நேசிக்கும் குணவதிகள் குணத்தில் சிறந்த மாமியார்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இன்று மாமியார் கொடுமை பரவலாக இருக்கின்ற காரணத்தினால் தன்னுடைய மருமகளை ஒரு அடிமை பெண்ணை போன்றும் ஒரு வேலைக்காரியை போன்றும் நடத்தக்கூடிய அவல நிலை இன்று காணப்படுகிறது. தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு பணிவிடை செய்வது தனக்கு கடமை அல்ல, தன்னுடைய கணவனுக்கு மட்டும்தான் பணிவிடை செய்வது கடமை என்று சில பெண்கள் மாமனார் மாமியாரை தவியாய் தவிக்க விட்டு விடுகின்றனர். அவர்கள் வயதான பருவத்தில் பல்வேறு விதமான சிரமங்களுக்கு ஆளாகி விடுகின்றனர். பலர் மருமகள் கொடுமை தாங்க முடியாமல் முதியோர் இல்லங்களுக்கு செல்ல நேரிடுகிறார்கள். என்னங்க கேட்டீங்களா உங்க அம்மா பேசிய பேச்ச? உங்க அம்மா பண்ற வேலையை கண்டும் காணாம இருக்கீங்களே, இது அநியாயம் இல்லையா என்று வீட்டுக்குள் வந்ததும் வராதுமாய் எள்ளும் கொள்ளுமாய் வெடிக்கும் பழக்கம் இன்று பல வீடுகளில் நடந்தேறி வருகிறது. அந்த கணவர் அலுவலகத்தில் பணியாற்றிவிட்டு மேலதிகாரியின் பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளாகிவிட்டு மன கஷ்டத்துடனும் அசதியாகவும் திரும்பும் ஒரு அதிகாரியாக இருப்பார். சரியாக படிக்காத மாணவர்களிடம் காலையிலிருந்து மாலை வரை மாரடித்து விட்டு மன கஷ்டத்துடன் திரும்பும் ஒரு ஆசிரியராக அவர் இருப்பார். அல்லது குழப்பவாதிகள் பேசும் ஃபித்னா பற்றி சங்கடப்பட்டு கொண்டே திரும்பும் ஒரு பொதுவாழ்வில் ஈடுபட்டுள்ளவராக கூட அவர் இருப்பார். இரவு முழுவதும் கண் விழித்து கார் ஓட்டி விட்டு வீடு திரும்பும் ஒரு டிரைவராக அவர் இருப்பார். இப்படிப்பட்டவர்கள் மன அமைதியும் நிம்மதியும் தான் மனைவிடம் நாடியே வீடு திரும்புவார்கள். ஆனால் இங்கோ அவர் வந்ததும் எரிமலை எதிர்நோக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு நிம்மதியின்றி தவிப்பார். ஆனால் மாமனார் மாமியாருக்கு பணிவிடை செய்வது மருமகளுக்கு கடமைதான் என்று இஸ்லாம் நமக்கு தெளிவாக வழிகாட்டி தருகிறது. வல் மராத்து ராயித்துன் அலா பைத்தி வஅஹ்லிஹா வ வலதிஹி வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண்மணி கணவனின் வீட்டிற்கும் அவன் குழந்தைக்கும் பொறுப்பாளியாவாள். அவைகளை பற்றி அவன் மறுமையில் விசாரிக்கப்படுவார். நூல் புகாரி இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு. எனவே கணவனுடைய வீட்டில் உள்ள அனைத்திற்கும் பொறுப்பு அவனது மனைவிதான். அதே நேரத்தில் எந்த ஒன்றும் சக்திக்கு மீறினதாக இருக்கக்கூடாது. மருமகள் என்பதற்காக அனைத்து வேலையும் அவள் தான் செய்ய வேண்டும் என்று மாமியார்கள் கருதக்கூடாது. இரு தரப்பினரும் இறைவனுக்கு பயந்து மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்தால் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு பல்கலைக்கழகமே. அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்கி ஈருலகில் வெற்றி பெறுவோமாக என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் போன்ற மாணவ மாணவிகளே, நான் இப்போது உங்களுக்கு மத்தியில் அன்பளிப்பு செய்வோம் என்ற தலைப்பில் சிற்றுரையாற்ற விரும்புகிறேன். இதை கேட்டு பயனடைந்த நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
மனிதர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்களோடு தொடர்பு கொண்டுதான் உலகில் வாழ முடியும். பிறரோடு தொடர்பே இல்லாமல் எவராலும் வாழ இயலாது. தான் தொழில் செய்யும் போது அல்லது கடையில் பொருட்கள் வாங்கும் போது, கடன் கொடுக்கும் போது, வாங்கும் போது என ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பிற மனிதர்களை சார்ந்துதான் வாழ இயலும். அப்படி வாழும் நம்மிடையே ஒற்றுமையும் பாசமும் மேலோங்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாம் ஒரு அழகான வழிமுறையை கற்றுத் தருகிறது. அதுதான் அன்பளிப்பு. ஒருவர் பிறருக்கு, நண்பர்களுக்கு அன்பின் காரணமாக ஒரு பொருளையோ உணவையோ ஆடையோ அல்லது வேறு எதையுமோ கொடுப்பது. இதன் காரணமாக அந்த இருவருக்கும் இடையே ஒரு பாச பிணைப்பு ஏற்படுகிறது. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பு செய்யுமாறு நமக்கு கட்டளையிட்டுள்ளார்கள். தஹாது தஹாபூன், நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு செய்து நேசத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. பல்லாயிரம் ரூபாய் செய்யாமல் இந்த ஒற்றை அன்பளிப்பு செய்துவிடும். அன்பிற்காக, நேசத்திற்காக ஒரு மனிதன் பிறருக்கு எதை வேண்டுமானாலும் செய்வார். இந்த அன்பளிப்பை வழங்கும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அன்பளிப்பு என்றால் ஒரு விலை உயர்ந்த செல்போன், கார், நகை, வீடு போன்ற பெரிய பொருட்கள் தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அன்பளிப்பு மிக சிறியதாக கூட இருக்கலாம், ஒரு பேனாவாக கூட இருக்கலாம், ஒருவர் தன் நண்பர்களுக்கு வாங்கி தரும் டீயாக கூட இருக்கலாம். அதை கொடுப்பதும் நம்மை வாங்குவதை இழிவாக கருதக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு ஒரு ஆட்டின் கிடாவை அல்லது காலை அன்பளிப்பாக தரும்படி நான் அழைக்கப்பட்டாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. இரண்டு நண்பர்கள் இருந்தால் நெருங்கியவருக்கு தான் முதலில் அன்பளிப்பு தர வேண்டும். நெருங்கியவரை புறக்கணித்து மற்றவருக்கு தருவதை நபி அவர்கள் வழிகாட்டவில்லை. நான் நபி அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு இரண்டு அண்டை வீட்டார்கள் உள்ளன, அவர்களில் நான் யாருக்கு முதலில் அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு நபி அவர்கள், அவ்விருவரில் யாருடைய வாசல் உன் வீட்டில் அருகில் உள்ளதோ அவர்களுக்கு அன்பளிப்பு செய் என்றார்கள். அறிவிப்பாளர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எனவே நம் வீட்டில் ஒரு சுவையான உணவு சமைத்தால் அதை வாய்ப்பு கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் அண்டை வீட்டார்களுக்கு, நண்பர்களுக்கு சிறிதளவாவது கொடுத்து அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது அன்பளிப்பாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, அதை ஒருபோதும் சொல்லி காட்டக்கூடாது.
கூடாது. சொல்லிக் காட்டுவதால் ஏற்படும் வெறுப்பு ஒருபோதும் நீங்காது. அதற்கு பிறகு அவர் நம்மிடமிருந்து எந்த அன்பளிப்பையும் பெறவும் மாட்டார். நான்கு பேருக்கு மத்தியில் வைத்து சொல்லி காட்டிவிட்டார் என்று வேதனையும் படுவார். இதனால் தான் அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பாத மக்களுக்கு காட்டுவதற்காக தனது செல்வத்தை செலவிடுபவருக்கு உங்கள் தர்மங்களை சொல்லி காட்டியும் தொல்லை தந்து நாளாக்கி விடாதீர்கள். இவருக்கு உதாரணம் மேலே நான் வரைந்திருக்கும் வழுக்குப்பாறை. அதன் மேல் மழை விழுந்ததும் மேலே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. தன் பாடுபட்ட எவன் மீதும் அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். தன்னை மறக்கும் கூட்டத்திற்கு அல்லாஹ் மேலடி காட்ட மாட்டார். அதுபோல எக்காரணத்தை கொண்டும் அன்பளிப்பை ஒருவருக்கு கொடுத்து விட்டால் அதை திரும்ப பெற வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. அது எவ்வளவு முக்கியமான பொருளாக இருந்தாலும் சரி, கொடுப்பதற்கு முன்னால் எவ்வளவு வேண்டுமானாலும் யோசித்துக் கொள்ளுங்கள். ஆனால் கொடுத்த பிறகு அது உங்களுடையது அல்ல, அவர்களுடையது. நீங்கள் கேட்டு விட்டீர்கள் என்பதற்காக வேறு வழி இல்லாமல் தருகின்றார்கள். தரும்போது பிச்சைக்காரன் கொடுத்துட்டு திரும்பி கேட்கிறான் என்று நம்மை கேவலமாக கருதவும் செய்கிறார்கள். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தன் அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்பவர் தன் வாந்தியை தானே திரும்ப தின்கின்ற நாயே போன்றவனாவார். இது போன்ற இழிவு குணம் நமக்கு முறையல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அதுபோல அன்பளிப்புகளை நம் குழந்தைகளுக்கும் அன்பளிப்பு செய்ய வேண்டும். அன்பளிப்பு செய்வதில் அனைத்து குழந்தைகளிடமும் பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும். நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுடைய தந்தை நபி அவர்களிடம் அழைத்துச் சென்று, எனக்கு சொந்தமான எனது அடிமையை எனது மகனுக்கு அன்பளிப்பாக தருகின்றேன் என்று சொன்னார்கள். அதற்கு நபி அவர்கள், உன் பிள்ளைகள் அனைவருக்கும் இது போன்ற அன்பளிப்பு செய்துள்ளீர்களா என்று கேட்க, அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அப்படி என்றால் உங்கள் அன்பளிப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்றார்கள். அறிவிப்பாளர் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு அன்பளிப்பு செய்வதில் அனைத்து குழந்தைகளிடம் வேறுபாடு வேறுபாடு காட்ட வேண்டும். ஏழைகள் தரும் சிறிய அன்பளிப்பு சிறிதாக இருந்தாலும் சரி, அதை முகமலர்ந்து ஏற்க வேண்டும். அதை இழிவாக கருதக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிமான பெண்களே, ஒரு அண்டை வீட்டுக்காரி மற்றொரு அண்டை வீட்டுக்காரிக்கு ஆட்டின் கால் குழம்பை அன்பளிப்பாக கொடுத்தால் அவள் அலட்சியம் செய்ய வேண்டாம். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. மறுக்கக்கூடாத அன்பளிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான லா யருத்து தீப். நபி அவர்கள் வாசனை திரவியத்தை நிராகரிப்பதில்லை. அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அன்பளிப்பை வாங்க வேண்டும், மறுக்கக்கூடாது என்பதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட பெருமைதான். ஒருவர் சாராய பாட்டிலை கொடுத்து இதை அன்பளிப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றால் ஏற்க தேவையில்லை, ஏற்கவும் கூடாது. அதுபோல இன்றைக்கு வரதட்சணை, வட்டி, லஞ்சம் போன்றவை அன்பளிப்பு என்ற பெயரில் வாங்கப்படுகின்றன. அதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான். உங்களுக்கிடையே ஒருவருக்கொருவர் உங்கள் பொருட்களை தவறான முறையில் உண்ணாதீர்கள். தெரிந்து கொண்டு மக்களின் பொருட்களில் பாதியை பாவமான முறையில் சாப்பிடுவதற்காக அதிகாரிகளிடம் கொண்டு செல்லாதீர்கள். அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனம். எனவே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட லஞ்சமாக பெறும் பொருட்களை அன்பளிப்பாக வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. இது போன்ற சட்டங்களை பேணி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.